சுவாமியே சரணமையப்பா. இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, ஐயப்ப பக்தர்களுக்கு வந்திருக்க மிக முக்கியமான அறிவிப்பு பார்க்கலாம். இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா உடனடியாக அமலுக்கு வந்திருக்கு. இந்த மாற்றம் தெரிஞ்சிக்காமல் சாமி தரிசனம் பண்ண போகாதீங்க, கஷ்டப்படுவீங்க. ஐயப்ப சுவாமியின் புண்ணிய தலமான சபரிமலை கோவில் நடை திறந்திருக்காங்க. மண்டல விளக்கு பூஜைக்காக நவம்பர் பதினாறாம் தேதி திறந்தாங்க. அதுக்கப்புறம் தினசரி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் வந்து அலமோதியது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தினசரி தொண்ணூறாயிரம் பக்தர்கள் மட்டும் தான் அனுமதிக்கணும். அதில் ஆன்லைன் மூலமாக பதிவு பண்ணி வரவங்களுக்கு எழுபதாயிரமோ, ஸ்பாட் புக்கிங் மூலமாக இருபதாயிரம் பேர் மட்டும் தான் அனுமதிக்கணும். ஆனால் கோவில் நடை திறந்து ஃபஸ்ட்டு ரெண்டே நாட்களில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் மூலமாக நிறைய பேர் அனுமதிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் வரைக்கும் அனுமதிச்சிருக்காங்க. கடந்த இரண்டு நாட்களாக ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள்லாம் ஐயப்ப சாமியை பார்க்க முண்டி அடித்து சென்றதுனால கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இதனால் ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் சிக்கி இறந்தும் போயிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்வலை ஏற்படுத்திய நிலையில் கேரள அரசு கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறுவதாக எதிர்கட்சியெல்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த சம்பவம் விஷயமா கேரள உயர்நீதிமன்றமும் பார்த்தீங்கன்னா கடும் கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. நீதிபதிகளாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,